நான் செஞ்ச புண்ணியம் எங்க போச்சு? தர்மம் தலை காக்கும்னு சொல்லி எத்தனையோ நல்ல செயல்கள் செஞ்சனே, அந்த செயல்களுக்கான புண்ணியங்கள் எல்லாம் எங்க போச்சு? இந்த கேள்வி நம்ம நிறைய பேரோட மனசுல இருக்கும். குறிப்பா ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கும் போது நிச்சயமா இந்த கேள்வியை நம்மள நம்மளே கேட்டிருப்போம். இந்த கேள்விக்கான பதில தான் இன்றைய காணொளியில நம்ம பார்க்க போறோம். வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது sabari. ஒரு காட்டுல ஒரு வேடன் வாழ்ந்து வந்தார். ஒவ்வொரு நாளும் காட்டுக்கு போய் விலங்குகளை வேட்டையாடி கொண்டு வர்றதுதான் அவருடைய தொழில். அந்த தொழில் மூலமா அவர் கொண்டு வரக்கூடிய மாமிசத்தை வச்சுதான் அந்த குடும்பமே ஓடும். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வழக்கம் போல அந்த வேடன் வேட்டையாட போறாரு. அடர்ந்த காட்டு பகுதியில ஒரு மானை பாக்குறாரு. பொதுவாக வேடர்கள் அவங்களுக்கு துல்லியமா குறி கிடைச்சது அப்படின்னா விலங்குடைய இதயத்தை நோக்கி எய்வாங்க. இதே துல்லியமான குறி கிடைக்கலன்னா, அந்த விலங்கு அங்கேயும் இங்கேயும் ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதனுடைய காலை நோக்கி குறி வைப்பாங்க. ஏதாவது ஒரு கால்லையாவது அம்பு பட்டுச்சுன்னா அந்த விலங்கால ஓட முடியாது, அந்த இடத்துலயே அது விழுந்துடும். அன்றைய நாள் இந்த வேடனுடைய கண்ணுல பட்ட மான் ஆடிக்கிட்டே இருந்தது. இவர் அதோட கால்ல குறி வச்சாரு. ஒரு கால்ல அம்பு போய் மாட்ட மான் கீழே சரிஞ்சிச்சு. அடுத்து அந்த வேடன் என்ன பண்ணிருப்பாரு, நேரா போய் அந்த மானை எடுத்துட்டு வருவாரு இல்லையா? அதே மாதிரி அவரும் அந்த மானை எடுக்கிறதுக்காக அது பக்கத்துல போறாரு. ஆனா அந்த மான் வலியால அரற்றி மனித குரல்ல பேசுச்சு. மான் அவர்கிட்ட சொல்லுது, வேடா, நீ என்ன இன்னைக்கு வேட்டையாடி இருக்க, இது உன்னுடைய தர்மம். ஆனா அதே நேரத்துல எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அந்த குடும்பத்துக்கு நான் ஒரு விடை கொடுக்கணும், அது என்னுடைய தர்மம். நீ எனக்கு ஒரு உதவி செய்றியா? இன்னும் சற்று நேரத்துல என் உயிர் போயிரும், அது போறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கறியா அப்படின்னு அந்த மான் வேடன் கிட்ட கேட்டுச்சு. யாருக்குதான் முடியாதுன்னு சொல்ல தோணும் இல்ல? பொதுவா உயிர் போற தருணத்துல ஒருத்தர் ஒரு விஷயத்த கேட்கும் போது இல்ல முடியாது, செய்ய முடியாதுன்னு யாருக்கு சொல்ல தோணும்? இந்த வேடனுக்கும் முடியாதுன்னு சொல்ல முடியல. சரி சொல்லு, நான் உனக்கு ஒரு வாக்கு கொடுக்கறேன்னு அந்த மான் கிட்ட சொல்றாரு. அந்த மான் இவர்கிட்ட இப்படி ஒரு சத்தியத்தை வாங்குது. அந்த சத்தியத்தின்படி இந்த வேடன் அந்த இடத்துல இருந்து சில தூரத்துல வாழக்கூடிய அந்த மானுடைய குடும்பத்தை போய் சந்திக்கணும். ஒரு இலுப்பை மரத்துக்கு அடியில அந்த மான் போட்டு வச்சிருக்கிற குட்டிகளை போய் சந்திக்கணும். அதுங்க கிட்ட உங்க அம்மா மான் வேற ஒரு இடத்துக்கு போயிருச்சு அப்படின்னும், உங்களை உங்க வாழ்க்கைய அது பார்க்க சொல்லுச்சு அப்படின்னும் தகவல் சொல்லணும். அதோட இந்த மானுடைய குட்டிகளை மட்டும் எதிர்காலத்துல எப்போதும் இந்த வேடன் வேட்டையாடக்கூடாது. மான்குட்டியை போய் சந்திக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனா எதிர்காலத்துல ஒரு காலத்திலும் அந்த மான்களை வேட்டையாடக்கூடாது அப்படின்றது ஒரு கடுமையான சத்தியம். ஆனாலும் அந்த வேடன் அதுக்கு சம்மதிக்கிறாரு. இந்த மான் மரணம் அடைஞ்ச பின்னாடி இதை எடுத்துட்டு போய் வீட்டுல வச்சுட்டு அந்த இடத்துல இருந்து சில தூரம் பயணிச்சு போறாரு. ஒரு இலுப்பை மரத்துக்கு அடியில இருந்த நான்கு மான் குட்டிகளை பார்த்து தாய்மான் சொல்ல சொன்ன தகவல்களை அதுங்க கிட்ட சொல்றாரு.
அப்போ அந்த நான்கு மான் குட்டிகள்ல ஒரே ஒரு மான்குட்டி மட்டும் கேக்குது, வேடா நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா இவ்வளோ பெரிய காட்டுல எத்தனையோ மான்கள் இருக்கும்போது எங்க நாலு பேரை மட்டும் நீ எப்படி கண்டுபிடிப்ப? எங்க நாலு பேரை மட்டும் எப்படி நீ வேட்டையாடாம இருப்ப? ஏதாவது வழி சொல்லு. இந்த வேடனுக்கு அப்பதான் சிந்தனை ஓடுது. சரி, நான் ஒண்ணு செய்யறேன், உங்க நாலு பேரோட கால்லையும் சிகப்பு நிறத்துல ஒரு கயிறு கட்டுறேன். அந்த கயிறை எந்த சூழ்நிலையிலையும் நீங்க அவிழ்க்காம இருங்க. அந்த கயிறோட உங்களை நான் பார்த்தேன்னா நிச்சயமா நான் உங்களை வேட்டையாட மாட்டேன்னு அந்த மான்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு. அப்புறம் என்ன, ஒரு சிகப்பு கயிறை எடுத்தாச்சு, நான்கு மான் குட்டிகளுடைய கால்லையும் கட்டியாச்சு. வேடன் தாய்மானுக்கு கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்றி அந்த இடத்துல இருந்து கடந்து போயாச்சு. நாட்கள் கடந்து போச்சு. அந்த காட்டுல விலங்குகளுக்கு பஞ்சம் வந்துச்சு. இந்த வேடன் எந்த திசையில பயணிச்சோம், எங்க போய் தேடியும் அவருடைய வேட்டைக்கு ஒரு மிருகம் கூட, ஒரு பறவை கூட சிக்கல. அப்போ அதையே நம்பி வாழ்ந்துகிட்டு இருந்த அந்த வேடனுடைய குடும்பம் இதால பாதிக்கப்படுவாங்க இல்லையா? அவருடைய பிள்ளைகளுக்கு அவரால் சாப்பாடு போட முடியாது, எல்லாரும் பட்னியில இருக்கணும். அப்படி அவருடைய பிள்ளைகள் கடுமையான பசியில இருக்கும்போது ஒரு நாள் அந்த வேடன் வேட்டைக்கு போறாரு. இன்னைக்கு நம்ம கண்ணுல எது மாட்டினாலும் அதை வேட்டையாடியே தீரணும்னு நினைச்சு ஒவ்வொரு இடத்துலயா தேடுறாரு. அப்படி அவர் தேடும் போது அங்க என்ன தெரிஞ்சது? ஒரு மான் தெரிஞ்சது. வேடன் அடைஞ்ச மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. நேரா அந்த மானை பார்த்து குறி வச்சார். முதல்ல மானுடைய இதயத்தை, ஆனா மான் ஆடுது, அதனால மானுடைய காலை, வலது கால், இடது கால், முன்னங்கால், பின்னங்கால், பின்னங்கால பார்க்கும்போது இவருக்கு ஒரு அதிர்ச்சி. ஏன்னா எந்த மான்களை வேட்டையாட மாட்டேன்னு சொல்லி அவர் கயிறு கட்டி விட்டிருந்தாரோ அந்த மான்கள்ல ஒன்றுதான் அது. இவருக்கு என்ன செய்யறதுனே புரியல. ஒரு பக்கம் பசியோட காத்திருக்கக்கூடிய பிள்ளைகள், இன்னொரு பக்கம் தாய்மானுக்கு அவர் கொடுத்த வாக்கு. இந்த இடத்துல என்ன செய்யணும் அவருக்கு எதுவுமே புரியல. ஆனாலும் அந்த வேடன் என்ன செய்யறாரு, நேரா நடந்து போறாரு. அந்த மானுக்கு அருகில போய் அந்த மானை தடவி கொடுத்து, மானே, உன் அம்மாவுக்கு கொடுத்த வாக்க இன்னைக்கு நிறைவேத்துறேன். என் குடும்பமே பசியில தவிக்கும் போதும் உன்னை நான் தப்ப விடுறேன், இங்கிருந்து போயிரு அப்படின்னு அந்த மான் கிட்ட சொல்றாரு. அந்த மானும் மிகவும் மென்மையான கண்களோடு அவரை ஏறெடுத்து பாக்குது. அவர்கிட்ட சொல்லுது, வேடா, என் தாய்க்கு அன்று நீ ஒரு வாக்கு கொடுத்த பாரு, அப்படி வாக்கு கொடுத்தது பெருசில்ல. எங்க காலெல்லாம் ஒரு கயிறு கட்டுன பாரு, அப்படி கயிறு கட்டுனது பெருசில்ல. ஆனா இன்னைக்கு உன் மொத்த குடும்பமும் பசியோட தவிக்கும் போது உன் கைக்கு கிடைச்ச ஒரே இரையான என்னையும் விட்ட பாரு, இது ரொம்ப பெருசு. இதற்கான புண்ணியம் உனக்கு நிச்சயமாக வந்தே தீரும் அப்படின்னு. ஆனா இந்த வேடனுடைய மனசுல ஒரு பெரிய கேள்வி, நான் செஞ்ச புண்ணியங்களுடைய எந்த பலனும் எனக்கு வந்த மாதிரி தெரியலையே, அந்த கணக்குக்கு என்னதான் அர்த்தம்? நான் கஷ்டம்தான் படுறேன், எனக்கு அப்புறம் என் குழந்தைங்க, குழந்தைங்களுக்கு அப்புறம் குழந்தைங்கன்னு கஷ்டம்தான் பட போறாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் இரை தேடி இந்த காட்டுக்குள்ள அலையதான் போறாங்க. இப்படி இருக்க அந்த புண்ணிய கணக்குக்கு என்னதான் அர்த்தம் அப்படின்னு அவன் மனசுல கேள்வி. இவன் மனசுல கேட்டது எப்படி அந்த மானுக்கு தெரியும்னு தெரியாது. அவன் நினைச்ச அடுத்த நொடியே அந்த மான் சொல்லுது, வேடா, இங்கிருந்து தெற்கு பக்கம் சில மைல்கள் நீ நடந்து போ. அங்கே ஒரு ஆற்றங்கரை வரும். அந்த ஆற்றங்கரையில் ஒரு துறவி உட்கார்ந்திருப்பார். அந்த துறவியிடம் இந்த கேள்வியை கேள். உன் கேள்விக்கு பதிலும் கிடைக்கும், உன் புண்ணியத்தின் பலனும் உனக்கு வந்து சேரும். அந்த மான் இப்படி சொல்ல அந்த வேடன் அதை நம்பினாரு. அந்த இடத்திலிருந்து தெற்கு பக்கம் இரண்டு மைல்களுக்கு நடக்கிறாரு. அந்த மான் சொன்ன மாதிரியே தான் அவர் நடந்து முடிஞ்சதும் ஒரு ஆறு வந்துச்சு. அந்த ஆற்றுடைய கரையில ஒரு துறவி உட்கார்ந்திருந்தாரு. அவர் முன்னாடி அந்த இடத்துக்கு வந்த வேடனை பார்த்து, என்னப்பா என்ன வேணும்னு கேள்வியும் கேட்டாரு. இந்த வேடன் மனசுல என்ன இருக்குன்னு நமக்கும் தெரியும் இல்லையா? புண்ணியத்தை பற்றிய கேள்வி. அந்த கேள்விய துறவி கிட்ட கேக்குறாரு இந்த வேடன். துறவியே, புண்ணிய கணக்குன்னா என்ன? நான் செஞ்ச புண்ணியங்களுடைய எந்த பலனும் எனக்கு வந்த மாதிரி தெரியலையே, எப்போ அந்த பலன் எனக்கு வரும்? துறவிகள் கிட்ட இருந்து சுலபத்துல பதில் கிடைச்சிருமா என்ன? அவர் பதிலெல்லாம் சொல்லல, மாறா ஒரு சிறிய முடிப்பை எடுத்து இந்த வேடன் கையில கொடுக்கிறாரு. இது ஒண்ணும் இல்ல, நெல்லுதான். இந்த முடிப்பை உன் கையில வச்சுக்கோ, நான் போய் குளிச்சுட்டு வரேன். நான் குளிச்சுட்டு வர்ற வரைக்கும் இந்த நெல்மணிகள்ல ஒண்ணு கூட குறையாம பாத்துக்கோ. நான் வந்து உனக்கான பதில சொல்றேன்னு சொல்லிட்டு ஆத்துல இறங்குறாரு. அவர் போன ரெண்டாம் நிமிடம் ஒரு பறவை இந்த வேடனை தேடி வருது. அந்த பறவையும் வேடன் கிட்ட பேசுது. வேடா வேடா, நான் ரொம்ப பசியோட இருக்கேன். என் குட்டி குஞ்சிகள் எல்லாம் அஞ்சு நாள் சாப்பிடாம இருக்கு. இன்னும் ஒரு நாள் சாப்பிடாம இருந்தா நாங்க எல்லாருமே இறந்து போயிருவோம். இதோ உன் கையில ஒரு முடிப்பு வச்சிருக்கல, அந்த முடிப்புல நெல் தானே இருக்கு, என்னால அதை உணர முடியுது. அந்த முடிப்பில் இருந்து வெறும் நான்கு மணிகளை மட்டும் எனக்கு நீ தாயே. அந்த நாலே நாலு மணி போதும், என் குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுத்துருவேன். அந்த நாலே நாலு மணியால என் வம்சமே தழைக்கும். நான்கு மணிகளை மட்டும் தாயே அப்படின்னு அந்த வேடனை பார்த்து பரிதாபமான குரல்ல கேக்குது. இந்த வேடனுக்கா தர்ம சங்கடமான நிலை. இப்பதான் அந்த துறவி சொல்லிட்டு போனாரு, அதுல இருக்கிற நெல்மணியில ஒண்ணு கூட குறைய கூடாதுன்னு. இப்பவே இந்த பறவையும் வந்து கேக்குது. ஒருவேளை அந்த வேடனுக்கு உரிமைப்பட்ட நெல்மணியா அது இருந்துச்சுன்னா அவன் நிச்சயமா கொடுத்திருப்பான். ஆனா இந்த நெல்மணி அந்த துறவியுடையது. அதை கொடுக்கலாமா வேண்டாமா, கொடுக்கலாமா வேண்டாமா யோசிச்சு யோசிச்சு பாக்குறான். கடைசியா அந்த பறவைக்கு இறங்கி அந்த நெல்மணிகள்ல நான்கு மணிகளை எடுத்து அந்த பறவை கிட்ட கொடுத்து, போ, பறந்து போ, உன் தலைமுறை பிழைக்கட்டும்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான் வேடன். இப்படி அவன் கொடுத்ததும் அந்த பறவை அங்கிருந்து பறக்கவும் அந்த துறவி அந்த இடத்துக்கு வரவும் சரியா இருக்கு. பாருங்க, வந்த உடனே துறவி கேக்குறாரு வேடன் கிட்ட, உனக்கு என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா? வேடன் பதில் சொல்லல. மறுபடியும் துறவி கேக்குறாரு, உனக்கு என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா? வேடன் பதிலே சொல்லல. வெறுமன கையில இருந்த முடிப்பை மட்டும் எடுத்து துறவி கிட்ட கொடுக்கிறாரு. அந்த முடிப்பை துறவி வாங்கின அடுத்த நொடி அந்த இடத்துல நிலச்சரிவு ஏற்படுது. அடுத்த பத்து நிமிஷத்துக்கு என்ன நடந்ததுங்கிறது துறவிக்கும் ஞாபகம் இல்ல, வேடனுக்கும் ஞாபகம் இல்ல. ஆனா கண்ணு முழிச்சு பார்த்தா ரெண்டு பேருமே ஒரு சரிவான இடத்துல ஒரு பெரிய மரத்துடைய பருத்த வேர்களை மட்டும் பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருந்தாங்க.
அந்த மரத்தோட பெரிய வேரை இவங்க கை பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த மரத்துடைய சின்ன சின்ன வேர்கள் இவங்களையே பிடிச்சிருந்தது. அதாவது சரிவுல இருந்து இவங்களை காப்பாத்தி வச்சிருந்தது. இப்ப வேற பிடிச்சிட்டு இருக்கிற துறவியும் அந்த வேடனும் தப்பிக்கணும் இல்லையா? ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அந்த வேருடைய உதவியோட அந்த இடத்துல இருந்து தப்பிக்கிறாங்க. சரிவு ஏற்பட்ட இடத்துல இருந்து சில தூரம் பயணித்து சமமான ஒரு நல்ல இடத்துக்கு வர்றாங்க. அப்படி அந்த இடத்துக்கு வந்ததும் அந்த துறவி வேடனுக்கு பதில் சொல்றாரு. எதுவுமே நடக்காத மாதிரியும் உங்க ரெண்டு பேரும் ரொம்ப சாதாரணமான சூழ்நிலையில் இருக்கிற மாதிரியும் வேடன் கிட்ட சொல்றாரு. வேடா, புண்ணியத்தை பற்றி நீ ஒரு கேள்வி கேட்டாயே, அந்த கேள்விக்கான பதிலை சொல்லவா? வேடனுக்கு இப்போ அந்த கேள்விக்கான பதிலை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமே இல்லைங்க. சொல்ல போனா அவனுக்கு புண்ணியத்தின் மீது இருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் அத்து போச்சு. யோசிச்சு பார்த்தா அவன் நிறைய நல்லதுதான் செஞ்சிருக்கான். தாய்மானுக்கு வாக்கு கொடுத்தான், கடினமான சூழ்நிலையிலையும் வாக்கு காப்பாத்துனான். அந்த பறவைக்கு இந்த துறவி எதுவும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியும் நெல்மணிகள் கொடுத்தான். இப்படி ஒவ்வொரு புண்ணிய செயலா அவன் செஞ்சாலும் அடுத்தடுத்து கஷ்டம் தானே அவனை தேடி வருது. அதனால புண்ணியத்தை பற்றிய அந்த கேள்விக்கு பதில் தெரிந்து கொள்ளும் ஆர்வம் இப்ப அவனுக்கு சுத்தமா இல்ல. அவன் தன்னுடைய விரக்தியையே துறவி கிட்ட வெளிப்படுத்தினான். புண்ணியத்தின் மேல தனக்கு நம்பிக்கை இல்லைன்னா. அந்த இடத்துலதான் அந்த துறவி ஒரு பெரிய ரகசியத்தை அவனுக்கு வெளிப்படுத்தினாரு. வேடா, புண்ணியத்தின் மேல நம்பிக்கை இல்ல, புண்ணியம் உன்னை காப்பாத்தலன்னு சொன்னியே, ஆனா நீ செஞ்ச புண்ணியம்தான் உன்னை இன்னைக்கு காப்பாத்திருக்கு. நீ செஞ்ச புண்ணியம்தான் இன்னைக்கு உன்னுடைய தலைவிதியையும் உன் குழந்தைகளுடைய தலைவிதியையும் சேர்த்து மாத்த போகுது. அந்த நிலச்சரிவின் போது ஒரு மரத்துடைய வேரை பிடிச்சுக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் தப்பிச்சோம்ல, அந்த மரம் யாரால் நடப்பட்டதுன்னு தெரியுமா? என்னுடைய சொல்லை மீறியும் ஒரு பறவைக்கு நீ உணவு கொடுத்தல்ல, அந்த பறவையுடைய மூதாதையர் ஒருவரால் தான் இந்த மரத்துக்கு விதையே போடப்பட்டது. நீ எந்த பறவைக்கு நெல்மணி கொடுத்தியோ அந்த பறவையுடைய மூதாதையர்களில் ஒருவர் ஒரு சின்ன பறவை சாப்பிட்டு போட்ட எச்சிலாலதான் இந்த மரமே வளர்ந்தது. உடைச்சு சொல்லணும்னா அந்த பறவைக்கு நீ செய்த புண்ணியம்தான் உன்னையும் என்னையும் இந்த நிலச்சரிவிலிருந்து காப்பாற்றியது. அது மட்டும் இல்ல, ஒரு மானுக்கு நீ புண்ணியம் செஞ்சல, அந்த மான் தானே இந்த கேள்வியையே உன் மனசுல கொடுத்துச்சு. அந்த மான் தானே என்ன வந்து உன்னை பார்க்க சொல்லுச்சு. அந்த புண்ணியத்தாலையும் உனக்கு ஒரு பலன் இருக்கு. ஏன்னா நான் யார் தெரியுமா? ஒரு ராஜதந்திரி. இங்க இருக்கிற பல அரசர்களுக்கு முக்கியமான அதிகாரிகளை நியமிக்கிற ஆசான். நான் என்ன பண்ண போறேன்னு தெரியுமா? உன்னையும் உன்னுடைய பிள்ளைகளையும் அரசாங்கத்தில் பணிபுரியும் அதிகாரிகளாக மாத்த போறேன். இனி நீயும் உன் பிள்ளைகளும் மாமிசத்துக்காக இந்த காட்டுல சுத்த போறதில்ல. மாறா பெரிய பெரிய அரசர்களிடத்தில் பெரிய பெரிய அரசாங்கத்தில் அதிகாரிகளாக இருக்க போறீங்க. அந்த மானுடைய தலைமுறைக்கு நீ செய்த புண்ணியம் உன்னுடைய தலைமுறைக்கு உதவ போகிறது.
கேட்டியா வேடா, புண்ணியம்ன்றது அழிந்து போகக்கூடிய ஒன்று கிடையாது, பெருகக்கூடிய ஒன்று. புண்ணியம்ங்கிறது உனக்கு கஷ்டமே வராம காப்பாற்றக்கூடிய ஒன்று கிடையாது. கஷ்டத்தின் மூலம் உன் புண்ணியத்துக்கான பலனை பல மடங்காக பெருக்கி தருவது புண்ணியம்ங்கிறது. நேரடியாக இதை நான் செஞ்சேன், அதுக்கு இந்த பலன் கிடைச்சிச்சுன்னு உனக்கு புரியக்கூடியது கிடையாது. நீ செய்த நல்லதையே உன் அறிவுக்கு எட்டாத வகையில் பெருக்கி உனக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. அதனால தொடர்ந்து புண்ணிய செயல்களை செஞ்சுக்கிட்டே வான்னு. அன்னைக்கு புண்ணியத்துடைய உண்மையான பொருளை புரிஞ்சுக்கிட்டானா அந்த வேடன். துறவி சொன்ன மாதிரி அந்த மானுக்கு அவன் செய்த உதவி பன்மடங்காக பெருகி அவன் தலைமுறைக்கே வந்து சேர்ந்தது. இன்னைக்கு இந்த கதையை கேட்டுட்டு இருக்கிற உங்க எல்லாருக்கும் சொல்றேங்க, நிச்சயமா நீங்க செஞ்ச நல்லதுக்கான பலன் உங்களுக்கு வரும். நீங்க செய்யற ஒவ்வொரு நல்லதுக்கான பலனையும் நீங்களும் உங்க தலைமுறையும் அனுபவிப்பீங்க. நேரம் எடுக்கலாம். அந்த புண்ணியம்ங்கிற வங்கி கணக்கை உடைக்கிறதுக்கு உங்க கஷ்ட காலம் கூட உதவலாம். ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதீங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கை மாறும், உங்கள் வாழ்வு செழிக்கும்னு சொல்லி இந்த கதையை முடிச்சுக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது sabari. நன்றி, வணக்கம்.